இந்த வீடியோ எடுக்கப்பட்டது பௌர்ணமி அன்னைக்கோ அல்லது பௌர்ணமி மறுநாளோ அல்லது அமாவாசை அன்னைக்கோ அல்லது மாதப்பிறப்பு அன்னைக்கோ அல்லது வருடப்பிறப்பு அன்னைக்கோ அல்லது பிரதோஷம் அன்னைக்கோ இந்த மாதிரி எந்த விசேஷமான நாள்லையும் எடுத்த வீடியோ இல்லைங்க. சாதாரண சனிக்கிழமை ராத்திரி 10:30 மணிக்கு எடுத்த வீடியோ. எவ்வளோ பக்தர்கள் கிரிவலம் போகிறாங்க பாருங்கள். திருவண்ணாமலையில் தினந்தோறும் கிரிவலம் போகிறாங்க. முக்கியமாக சனி ஞாயிறில் அதிக அளவில் கிரிவலம் போகிறாங்க. அதை தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கோம்.